ஐயா, உங்களை நான் கெஞ்சி கேக்குறேன், என் புருஷனை விட்டுருங்க. அவர் என்ன தப்பு பண்ணல, எனக்காக விட்டுருங்க ஐயா. உங்க காலை புடிச்சு கெஞ்சி கேக்குறேன்.
விட்டுறவா? விட்டுறவா? அப்படின்னா ஸ்டூலை தட்டி விட்டுறவா? ஏய் தட்டி விடுங்கடா, ஊஞ்சலாடி விளையாடட்டும்.
ஐயோ வேண்டாம் வேண்டாம், எனக்கு இருக்கிறது என் புருஷன் மட்டும்தான். அவரை எதுவும் பண்ணிடாதீங்க, விட்டுருங்க அவரை.
எனக்கு கொடுக்க வேண்டியதை கொடுத்துட்டா நான் பாட்டு விட்டுட்டு போயிட்டே இருப்பேன். என்ன அதை நீ கொடுக்குறியா?
ஐயோ கடவுளே, உங்ககிட்ட கொடுக்குற அளவுக்கு என்கிட்ட பணம் இல்லையே.
அட போடி பைத்தியக்காரி, உங்ககிட்ட பணம் இல்லை, அதை எப்பயும் உன்னால தர முடியாதுன்னு எனக்கு நல்லாவே தெரியும். நான் கேட்கறது வேற, உன்னால முடியுமா? என்ன முடியாதா?
முடியும் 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 முடியும்.
என்ன வேணாலும்
என்ன என்ன வேணாலும் என்ன வேணாலும்
நிஜமாவா?
நிஜமாதான்.
ஏண்டி என்ன வேணாலும் சொன்ன, ஆனா தொடவே விட மாட்டேற. இவ சரிப்பட்டு வரணும், தள்ளி விட்டுக்கடா.
ஐயோ வேண்டாம் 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 வேண்டாம், நான் செய்யறேன்.
ஆஹா, இது வெள்ளவாடா சுகம். பொன்மேனி உருகுதே, என் ஆசை பெருகுதே. ஏய் ரெண்டு பேரும் இவனை பத்திரமா பாத்துக்குங்க. நான் உள்ள போய் வரவு செலவுக்கு நேர் பண்ணிட்டு வந்துடுறேன்.
நான் தான் வரேன்னு சொல்றேனே, அவரை இறக்கி விடுங்க.
இது வேறயா? ஏய் கட்டா அவுத்து முட்டு இறக்கி முட்டு விடுங்க, அவுத்து விட்டுறாதீங்க. நான் உள்ள போயிட்டு வந்துடுறேன்.
ட்ரெஸ்ஸை கழட்டுங்க, ட்ரெஸ்ஸை கழட்டுங்க, சும்மா கழட்டுங்க.
சட்டை வேண்டாம்.
ஆ போதும் போதும் போங்க, போதும் போதும்.
சாந்தி கண்ணு, சந்தோஷம் சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். சொர்க்கத்திலேயே ஸ்விம்மிங் போட்ட மாதிரி இருந்தது. இதோட நம்ம வரவு செலவுலாம் முடிஞ்சு போச்சு. நான் உன்னை தொந்தரவே பண்ண மாட்டேன், நீ போயிட்டே இருக்கலாம்.
என்ன சாப்பாடு போடுறாங்க உட்காந்துக்கிட்டா?
தலைவரே, அந்த சாந்திய சொன்ன மாதிரியே சாந்தமா உங்களோட படுக்க வச்சிட்டீங்களே.
சாந்தி சாந்தி அழுதுகிட்டே போனாலும் அவ மனசுக்குள்ள சிரிச்சிட்டு தாண்டா போவா. ஏன்னா நான் கொடுத்த சுகம் அப்படி.
தலைவரே, சாந்தி சிரிக்கிறதெல்லாம் அப்புறம் இருக்கட்டும், இந்த மாதிரி விஷயம்லாம் வெளியே தெரிஞ்சா சந்தி சிரிச்சிரும்.
ஏய் ஏய் இந்த விஷ விஷயம் வெளியே தெரிஞ்சா தானே தினமும் ஒருத்தி அனுபவிக்கணும், வாழ்க்கைய என்ஜாய் பண்ணிக்கிட்டே இருக்கணும்டா. இது வெளியே தெரியாம சீக்கிரட்டா மெயின்டைன் பண்ணணும்.
சார், இவ்வளோ தூரம் என்ஜாய்மெண்ட்டாக இருக்கிற உங்களுக்கு இன்னொரு கல்யாணம் எதுக்கு? தங்கச்சியோட நாத்தனாவை கல்யாணம் பண்ணணும்னு இவ்வளோ அவசரப்படுறீங்களே.
விஷ்ணு, கூடத்துல ஆயிரம் கூத்தியா வேணா வைக்கலாம், தப்பு இல்லை. ஆனா மாடத்துல மங்களகரமான ஒரு மனைவி தாண்டா வைக்கணும். அது அந்த ஆனந்தி மட்டும்தான். அவளை நான் அனுபவிக்க தேவையே இல்லை, பக்கத்துல இருந்து பார்த்தாவே போதும்.
உங்க மச்சான் தான் உங்களுக்கு அவளை கல்யாணம் பண்ணிக்க கூடாதுன்னு மும்முரமா மாப்பிள்ளை தேடிட்டு இருக்காரு.
அவன் என்னதான் ஆயிரம் வழியில் மாப்பிள்ளை தேடினாலும் எல்லா வழியும் நான் அடைப்பேன். கடைசியில் அவன் என் வழிக்கு தான் வந்தாகணும்.
ஓகே சார், நான் புதுசாக ஒரு சாஃப்ட்வேர் கிரியேட் பண்ணியிருக்கேன். அதை பற்றி உங்ககிட்ட நான் எக்ஸ்பிளைன் பண்ணணும்.
இப்போ இருக்கிற சூழ்நிலையில் என்னால் எதுவும் பண்ண முடியாது. நான் போய் ரெஸ்ட் எடுக்கணும். எதுவாக இருந்தாலும் அப்புறம் பேசிக்கலாம். நீ வேணால் ஆஃபீஸ் போங்க.
சரிங்க சார்.